இந்த தெருவுக்கு பேர் ஆப்பிள் தெருவுங்களா?
ஆப்பிள் தெரு,
அதுக்கு அடுத்தது என்ன தெருவு?
தர்பூசணி தெரு,
அதுக்கு அடுத்தது தர்பூசணி தெருவு.
இதெல்லாம் மாம்பழ தெரு,
இந்த பாருங்க அந்த போர்டில் தர்பூசணி தெருவு. இது இது மாம்பழ தெருவு, மாம்பழ தெருவு.
இது மாம்பழ தெரு,
அதுக்கு அடுத்தது எலுமிச்சம்பழம் எலுமிச்சம்பழ தெருவு, ஆரஞ்சு பழ தெருவு.
ஆரஞ்சு ஆரஞ்சு தெரு.
இங்கிருந்து இன்னைக்கு நம்மளோட டிராவலுங்க, அதாவது மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் போக போகிறோம். இன்னைக்கு அந்த ரோட்டை ஃபுல்லாக பார்த்துடலாங்க. மேட்டுப்பாளையம் டு அன்னூர் ரோடு இன்னும் நம்ம வீடியோவில் காட்டலைங்க. அதை ஃபுல்லாக பார்த்துடலாம். எந்த அளவுக்கு வேலை முடிச்சிருக்குதுங்கிறத இன்னைக்கு பார்த்துடலாம்.
இது வேறு, இது பாருங்க
இது என்னது? சாத்துக்குடி, சாத்துக்குடி தெரு.
சாத்துக்குடி.
இந்த தெருவுக்கு பேரை காணுமே.
இது
ஓ, எல்லாமே பழத்த ஐட்டமாக வச்சுட்டாங்க. அருமை. இது ஒரு வித்தியாசமாக இருக்குது.
ஒருவேளை பழ வண்டிக்காரரா இருப்பாரோ?
அப்படியே தான் இருக்கு.
சைட் போட்டவர்.
சைட் போடுற பழம் அடிக்கிறதா இருக்கு.
புதுசு புதுசா கண்டுபிடிக்கிறான்னு.
பயங்கரமாக ஐடியா பண்ணுறாங்க. எல்லாம் ஒன்றுக்கு ஒன்று மீறுறாங்க. பழைய வியாபாரியா இருக்குது
ஆமாங்க,
போலாம். இதெல்லாம் பழைய காலத்து ரயில்வே பாலம், வெள்ளக்காரன் காலத்தில் கட்டுனது இருக்குது.
ஆமாம். இதெல்லாம் கல் பாருங்க.
ஆ, கல் எப்படி கல் வச்சு எப்படி கட்டியிருக்காங்க பாரு. இன்னும் இத்தனை வருஷமாயும் அப்படியே நிற்கிது பாருண்ணா.
கல் அந்த மாதிரிங்க கால தொழில்நுட்பம்.
ஆ ஆ ஆ அந்த சைட்டு மட்டும்தான் பழத்தரு வாட்டு இருக்குது பார்த்தா.
ஆமாங்க.
இதுக்கு இந்த லோன் நீங்கள் மாட்டிருக்குது. அன்புடன் வரவேற்கிறோம் மேட்டுப்பாளையம் காவல்துறை. மேட்டுப்பாளையம் சூப்பராக இருக்குது மலை அடிவாரத்தில். இப்போ நாம் கரெக்டாக மே மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டுக்கு பக்கமாக நிற்கிறோங்க. அதாவது கோயம்புத்தூர் ரோடு, அன்னூர் ரோடு, ஊட்டி போகிற ரோடு எல்லாம் ஜாயிண்ட் ஆகிற இடம். கரெக்டாக அந்த இடத்துல நிற்கிறாங்க. இங்கேருந்து தான் நம்ம ட்ராவல் ஸ்டார்ட் ஆக போகுது. இன்னும் கொஞ்சம் போகணும். இன்றைக்கி நம்மளோட ட்ராவலில் செந்தில் அண்ணன் இருக்கார், கூட டிரைவர் மூர்த்தி இருக்கு அப்படி, அப்புறம் நானும் மூர்த்திங்க.
வணக்கங்க.
கரெக்டாக லெஃப்ட்டில் போனால் ஊட்டி, கோத்தகிரி, கூடலூர் எல்லாமே லெஃப்ட்டில் போகிறது. அந்த ரைட்டில் அந்த அந்த வழி நாம் போகக்கூடிய வழிங்க. அது வந்து ஒன் வே பண்ணி விட்ருக்குறாங்க. டே இதில் ரவுண்ட் அடிக்க முடியாது, நாங்கள் போய் தவறோம். இந்த ரோடு ஸ்ட்ரைட்டாக போகுது பார்த்தீங்களா, இது வந்து ஊட்டி போகிற ரோடு. ஊட்டி, கோத்தகிரி, கூடலூர் எல்லாமே போகலாம். இது வந்து மேட்டுப்பாளையம் பஸ் ஸ்டாண்டு.
ஆ, மேட்டுப்பாளையம் ஏன் பேர் வந்தது தெரியுங்களா உங்களுக்கு?
ஆ, எனத்தினாலைங்க.
நாலா பக்கம் மேடா இருக்கிறதுனால தான் மேட்டுப்பாளையம்னு பேர் வந்திருக்குது.
ஆ, ஓஹோ, இப்போ குளிக்கல் இருந்துச்சுன்னா
அதுக்கு வேற வேறு வச்சிருவாங்க. இது பூரா மேடா இருக்கிறதுனால மேட்டுப்பாளையம்.
ஆமாங்க. நீங்கள் நம்மளுக்கு பார்த்தா இது பள்ளமாட தெரியும், பக்கத்தில் மலங்காடு இருக்கிறதுனால. ஆனால் நான் சரியான மேடு.
மேடுனா
எங்கே போய் ரவுண்ட் அடிக்கிறத இன்னும் கொஞ்சம் அங்கே போய் மாறி வா. இன்னும் இங்கே போய் ரவுண்டு. ஆ ஆ இன்னும் நல்லா லெஃப்ட் வந்து வா. இப்படி விட்ருக்காங்களே.
பார்த்தீங்களா? இது மேடு,
ஆ
இது மேடு.
போலாம் போ. அவ்வளோதான் ஓடியா.
இப்போ ரெண்டு மேட்டை காட்டிட்டேங்களா?
ஆ ஆ ஏன் அந்த பார்த்து இது வந்து மேட்டுப்பாளையம் டவுனுக்குள்ளே நிற்கிறேங்க கரெக்டாக.
ஆ
இங்கேருந்து நம்ம ட்ராவல் ஸ்டார்ட்டு.
ஆ
நான் வந்து அன்னூர் நோக்கி போக போகிறோம். அந்த ரோடு தான் இப்போ போட்டிருக்காங்க. நிறையா மரத்தெல்லாம் வெட்டி போ போட்டிருக்கதா சொன்னாங்க. நான் முன்ன அந்த ரோட்டில் ட்ராவல் பண்ணலிங்க. இன்னைக்கு அதை பார்த்துடலாம்.
இது ஹார்டின் ஷாப்பில் இருக்குது சிக்னல்.
ஆ
சிக்னல் ஹார்டின் ஷாப்.
சிக்னலு ஆமாடா. போகலாம் போ போகலாம் போ போகலாம் போ. பதினாலு செகண்ட் தான் இருக்கும். இதில் ரைட்டில் இதில் போனோம்னா கோயம்புத்தூர், நாம் இதில் போக போகிறோங்க ஸ்ட்ரைட் அவினாசி அன்னூர் இந்த ரோடு.
அன்னூறு. இது மேடுங்களா?
ஆ
நாலா பக்கம் மேடு வந்துருச்சா?
ஆமாம்மா, நான் சொன்ன மாதிரி இந்த இடத்துல பஸ் ஸ்டாண்டு கிட்ட நாலா பக்கமும் மேடு வருது.
எல்லாம் பொய் சொல்லுவாங்கன்னு நினைப்பாங்க, நான் உண்மை தான் சொல்லிக்கிறேன்னா.
ஆமாம்ண்ணா, சொன்ன மாதிரி பஸ் ஸ்டாண்டு கிட்ட இருந்து நாலு ரோட்டில் எந்த இறங்கினாலும் நாலாத்துக்கு இறக்கம் போகுது, தலகலாக போகுது வண்டியே.
நாலாத்துக்கும் மேடு. ஆமாம் ஆமாம்,
கரெக்ட் கரெக்ட். சொன்ன மாதிரி எந்த இறங்கினாலும் இறக்கம் தான் போகுது.
இறக்கம்தான். அதனால தான் மேட்டில் இருக்கிறனால தான் மேட்டுப்பாளையம்.
ஓஹோ.
இதில் போனீங்கன்னா இன்னும் கொஞ்சம் தூரம் போய் உள்ளே போனீங்கன்னா பழைய இரும்பு கடை, அதாவது வந்து மோட்டார் சம்மந்தப்பட்ட பழைய ஜாமான் எல்லாமே வாங்கலாம். இன்ஜின்லேருந்து
ஆ
டேப்பன்லேருந்து எல்லாமே வாங்கலாம் மேட்டுப்பாளையத்தில்.
எந்த வண்டிக்கு வேணாலும் கிடைக்குமாண்ணா?
எல்லா வண்டிக்கும் கிடைக்குங்கண்ணா, எல்லா வண்டிக்கும் கிடைக்கும்.
ஓஹோ.
எல்லாம் பார்த்தீங்கன்னா நம்ம இஸ்லாமிய நண்பர்ஸ்கள் வந்து பிரதர்ஸ் வந்து வச்சுக்கிறாங்க.
ஆ வண்டியே. ஆ ஓஹோ.
ஆமாம், அதாவது உக்கடத்துக்கு அடுத்ததாக மேட்டுப்பாளையம்
ஆ உக்கடத்தில் டூ வீலரு அந்த மாதிரி கிடைக்கிது. இங்கே மேட்டுப்பாளையத்தில் இல்லை ஃபோர் வீலரு, லாரி, வேனு எது வேணாலும் கிடைக்கும்.
ஃபோர் வீலர் அந்த மாதிரி கிடைக்கும். ஆமாம், எது வேணும்
எந்த வண்டிக்கு என்ன ஜாமானம் வேணாலும் செகண்ட் ஹேண்ட்ஸ் வந்து வாங்கிக்கலாம்.
வாங்கிக்கலாம்.
வண்டி உடைக்கிறாங்க, உடச்சி விற்கிறாங்க.
அது பொருள் கொஞ்சம் தரமான பொருள் தான் கொடுக்குறாங்க.
ஆ ஆ
அவ்வளோ கச கசன்லாம் பண்ணுறது இல்லைங்க.
ஆ ஆ புதுசு வாங்குறதுக்கு இங்கே வந்தால் பழசு அதே ரேட்டுக்கு வாங்கிக்கலாம்.
ஆ
இன்னும் இந்த ரோடு வேலை யாரும் அமைக்கலை.
இன்னும் இன்னும் ஆரம்பிக்கல,
ம் இங்கெல்லாம் ஒன்றுமே வண்டிலையாக தெரியுது. நாங்கள் அப்புறம் ரெண்டு சைடு எடுத்துருவாங்களோ?
அதெல்லாம் எடுத்துருவாங்கண்ணா, எடுத்துருவாங்க.
ஆ வேறு நடு நடு ரோட் நடு ரோட்டில் கோடு போட்டிருக்காங்க பாரு.
நடு இது இதுதான் நடு அந்த காவி கலரு கோடு போட்டிருக்கிறது வந்து பார்த்தீங்கன்னா நடு ரோடு.
இந்த மஞ்சள் கலர் போட்டிருக்காங்க பாரு.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
ஆ ஆமாண்ணா, அதை போட்டு ரெண்டு கடையும் அளந்து எடுத்துருவாங்க.
அப்போ இது ரெண்டு சென்டர் கீழே அது சென்டர் ஆயிரும் பாருங்க.
ஆ ஆ
இந்த அகலம் கம்மியாக எச்சாமல் அந்த கம்மியாக போகும்போது அப்போ அந்த அளவுக்கு எடுத்துருவாங்க
ஆ ஆ பூரா நெ நெட்டை அடிக்க நடக்கி ரோ ரோ வீடு பூரா இடிச்சு போடுவாங்கன்னு நினைக்கிறேன்.
எடுத்துருவாங்க எடுத்துருவாங்க.
ஆனால் இங்கே வர வர ரோடே ஆட்டோமேட்டிக்காக அகலம் ஆகிக்குது பாருண்ணா.
ஆ ஆகி
ஆ அங்கே டவுனுக்கிட்ட போகும்போது தான் நம்ம குறுக்கல்.
இப்போ மேட்டுப்பாளையத்துலேருந்து ஒரு ஒன்றரை கிலோமீட்டர் ஃபயர் சர்வீஸ் ஸ்டேஷனுக்கு பக்கமாக வந்திருக்கிறேங்க. இதில் ரைட்டில் போனோம்னாலும் கோயம்புத்தூர் ரோடு போய் டச் பண்ணிக்கலாம் அந்த ரோட்டில். இதெல்லாம் இன்னும் வேலையை ஆரம்பிக்கலைங்க. அப்புறம் நிறைய பேர் வேலையை ஆரம்பிச்சுட்டு தான் சொன்னாங்க. ஆனால் இன்னும் வேலையை ஆரம்பிக்கல. இன்னும் அந்தால போய் பார்த்தா தான் தெரியும். ஓ, இங்கெல்லாம் ஆரம்பிச்சிட்டானா? எல்லாம் ரோடு போடுற வண்டிகள் நிற்கிது வரும்.
இங்கெல்லாம் அப்படியே ஆரம்பிச்சிட்டாங்க, சைடில் போட்டு வராங்க.
ஆ ஆ
இங்கே இன்னொன்று என்னன்னு பார்த்தீங்கன்னா, இப்போ மேட்டுப்பாளையத்தில் வந்து ஒரு ஆறு ஏழு கிலோமீட்டர் வருங்க.
ஆ சரி.
அது பார்த்தீங்கன்னா வனபத்திரகாளி.
ஆ ஆ ஆ
எல்லோரும் வடபத்திரகாளிம்பாங்க, அதுக்கு பேர் அதல்ல, வனபத்திரகாளி. அதாவது வனத்துக்குள்ளே வந்துங்க அந்த அம்மா வந்து அன்றைய காலகட்டத்தில்
ஆ ஆ ஆ ஆ
வனத்துக்குள்ளே வந்து தனிமையில் இருந்திருக்குது.
அதான் அதான்.
அதையே வந்து அதாவது வந்து என்ன சொல்கிறது, இது பட்டக்களின்னு சொல்லுவாங்க தெரியுங்களா?
ஆமாம்.
பூரா அந்த பழம் பட்டக்களி பழம் பெருசோடு இருக்கும், சிகப்பு ரோஸ் கலர்.
ஆ ஆ ஆ ஆ
அது பூரா அந்த வனத்தில் வந்துங்க அளவில்லாத இருந்ததுங்களாமா.
ஆ
அந்த பட்டக்களிக்குள்ளே வந்து இந்த அம்மா இருந்திருக்குது.
ஓஹோ.
மாடு போய் காலையில் காலையில் பால் சுரந்துட்டு வருங்களாமா.
ஆ ஓஹோ.
அப்புறம் அதை மாடு மேய்க்கிறவர் கண்டுபிடிச்சி இது என்ன எதுங்க கேட்கும் போது ரொம்ப காலமாக வந்து அந்த இடத்துலயே அந்த அம்மன் இருந்ததுனால தான் அதை வந்து அந்த அந்த இடத்துல எடுத்து வச்சு பிரதிஷ்டை பண்ணிக்கிறாங்க.
ஆ ஆ ஆ ஆ
அதுக்கப்புறம் தான் அதை வந்து அன்றைய காலகட்டத்தில் வேணால் வனபத்திரகாளின்னு கூப்பிட்டு இருந்தாங்க.
ஆ ஆ
இப்போ என்னடான்னா டக்குன்னு சுருக்கி வடபத்திரகாளி
அப்படிங்கிறாங்க. அதுக்கு தெரியா சொல்கிறதான்.
வேறவே மாத்திர. இப்போ எப்படி கோயம்புத்தூருக்குள்ள பார்த்தீங்கன்னா கருமாரியம்மனுங்கிற பேரை பிளாக் மாரின்னு மாத்தி
ஆ ஆ ஆ ஓடுமா விலோடம். ஆ கருமாரியம்மனை போய் பிளாக் மாரியும்.
பிளாக் மாரியம்மன்
ஆ அன்னைக்கு போய் அப்படிதான் பாட்டி வந்து நம்மக்கிட்ட சொல்லிட்டாரு பிளாக் மாரியம்மன் கோயிலுக்கு. நானும் போய் தெரியாமல் அங்கே நின்றுக்கிட்ட கேட்டு எனக்கு பிளாக் மாரியம்மன் கோயில் எங்கே இருக்குன்னு அந்த கண்டபடி பேசுகிற அப்படி.
பிளாக்
எனக்கு அவன் தான் அறிவு இல்லாமல் சொல்கிறான், நீங்களும் கேட்குறீங்க. அது கருமாரியம்மன் தானுங்க, அதை போய் பிளாக் மாரிங்கிறாங்க.
என்னங்க அது, ஏதோ இங்கிலீஷில் மாற்றிக்கிட்டீங்களே. அது என்னங்கிற வெள்ளைக்காரன்னு அப்பவே முடிக்கிட்டான். இன்னும் நான் எழுபது எண்பது வருஷம் கழிச்சு இன்னும் இப்போ இங்கிலீஷவே பயன்படுத்துறீங்களாங்கிற
ஆ மாரியம்மனை கூட பிளாக் மாரின்னு வைக்கிறீங்க அப்படின்னு சண்டைக்கு வர அப்படி எங்கள் ஓனை.
அந்த மாதிரி இதை வந்து வனபத்திரகாளிங்கிறது வடபத்திரகாளி அப்படிங்கிறார்.
இன்னும் இங்கெல்லாம் ரோடு பார்த்தா வேலையை ஆரம்பிச்சிருக்காங்க.
இது ஆரம்பிச்சுட்டாங்க.
இங்கேருந்து அங்கே போட்டு போகிறாங்களா, நீ அங்கேருந்து இங்கே போட்டு வராங்களா தெரியல.
அது பார்த்தீங்கன்னா அங்கிருந்தான் கொண்டு வர மாதிரி தெரியுது.
ஆ ஆனால் ஏகமே இருந்த மரம் பூரா தோண்டி இருக்குது இங்கேயுமே.
தோண்டி தோண்டிட்டு
அப்புறம் இந்த வனபத்திர காளியம்மன்னு இந்த மலங்காட்டு ஓரத்தில் எல்லாமே அம்மன் தான் இருக்க மாட்டேங்குது. இப்போ பார்த்தீங்கன்னா இங்கே பொள்ளாச்சியில் பார்த்தீங்கன்னா மாசாணி அம்மன், இந்த பண்ணாரியில் பார்த்தீங்கன்னா பண்ணாரி அம்மன்.
ஆமாம், மாசாணி அம்மன். ஆமாங்க,
ஏன்னா அது அப்படியே அந்த மலங்காட்டு ஓரத்தில் பூரா பாதுகாப்பு இருக்கிறது அம்மன் தான்.
எல்லாமே அம்மன்.
மேட்டுப்பாளையம் வந்தீங்கன்னா இது காரமடை ரங்கநாதர் இதெல்லாம் பாட்டு போகலாம். பக்கம் பக்கமாக தான் இருக்குது.
மூணு இந்த இடத்துலயே பார்த்தீங்கன்னா ஒரு ஒரு பத்து கிலோமீட்டருக்குள்ளே பார்த்தீங்கன்னா மூணு இது பார்க்கலாம். தென் திருப்பதி,
ஆ
காரமடை ரங்கநாதர், அரங்கநாதர், சாரி நானே தப்பாக சொல்லக்கூடாது, அரங்கநாதர், வனபத்திரகாளி, மூணுமே பார்க்கலாம்.
ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ அரங்கநாதர். வேறு இந்த வண்டி காட்டி இழுத்துட்டு போகிறாங்க பாருண்ணா.
ம்
இந்த மாதிரி காட்டி இழுத்துட்டு போகிறதெல்லாம் இந்த பக்கம் எல்லாம் உடைக்கிற வண்டிகளாக தான் இருக்குது.
முக்கால்வாசி உடைக்கிறதா சார்.
கொண்டு போய் இல்லை உடச்சி ஸ்பேர் பார்ட்ஸ் எல்லாம் கழட்டி தனித்தனியாக வச்சு போடுவாங்க.
உடைக்க. ஆ
ரோடு நல்லாவே அகலம் பண்ணுவாங்களான்னு தெரியுது பார்த்தா.
ஆமாங்க.
ஆ
ஏன்னா
நாலு வழிச்சாலை ஆக மாட்டேங்குது. நாம் இப்போ எந்த இடத்துக்கு வந்திருக்கிறோம்?
இங்கே வந்தீங்கன்னா
தென் திருப்பதி நாலு ரோடு வந்துட்ட மாட்டிருக்குது. இப்போ நாம் கரெக்டாக தென் திருப்பதி நாலு ரோடு வந்திருக்காங்க.
நாலு ரோடு
லெஃப்டில் போனோம்னா சத்தி, சிறுமுகை அப்படி போகலாங்க. ரைட்டில் போனோம்னா கோயம்புத்தூர், காரமடை, காரமடை போய் காரமடையிலேருந்து கோயம்புத்தூர். இந்த இடம் தென் திருப்பதி நாலு ரோடுன்னு சொல்லுவாங்க. அது காரமடை போகிற ரோடு. போய் அது ரோடு சாப்பிட்டுக்கலாம்டா. விட்டு விட்டு ஒன்று கொஞ்சம் விட்டு எதிர்பார்ப்பா. ஏன்டா அட அங்கே போய் அதுக்குள்ள விட அது இருந்தால் லெஃப்ட் வா. பூரா அடிக்கும் தலைக்கு இந்த ஏரியாவில் புளிய மரமெல்லாம் நிறைய இருந்துச்சுங்க. அதில் பூரா வெட்டி போட்டுருக்காங்க பாரு.
எல்லாம் ஊர்பட்டது எத்தனை மரம் இருந்தது இல்லை.
ஆ அந்த சிம்மர் தான் கிடக்குது, பூராத்தையுமே கொண்டு போயிட்டாங்க தெரியுது பார்த்தா.
ஆ
ஆ ஆ அதே ஒரு அளவுக்கு காசாக இருக்கும்லண்ணா.
எல்லாம் கொண்டு போயிட்டோம். ஆயிருங்க.
ஆ
இப்போ அதெல்லாம் என்ன பண்ணுவாங்க? இங்கெல்லாம் பார்த்தீங்கன்னா ஊர்பட்ட புளிய மரம் இருந்தது இல்லை இந்த சைடில்.
ஆ அந்த மாதிரி வரதுக்கால கூடார மாட்டம் இருக்கு, அப்படியே நிழல்லையே போய்க்கிற மாதிரி.
ஆமாம்,
எனக்கு ஒரு நியூஸ் வந்ததுண்ணா,
ஆ
என்ன
புளி மரத்தில் அழிக்கணும், தமிழ்நாட்டில் ஒரே புளி மரம் மெடிக்கல் இது பாதிக்குதாம்மா.
அப்படியெல்லாம் இல்லை, அதெல்லாம் சும்மா சொல்கிறது
புளியெல்லாம் இல்லை பையன்,
ஆனால் புளி ரசம் வந்து எல்லாத்துக்குமே.
பையா. ஏன்டா நீ அதுக்கு வேண்டி நீ புளிய விளையாடுறதில்ல இடம் எங்கேயுமே.
அதெல்லாம் வந்து
ஆனால் அதுக்கு எல்லா மரத்தையுமே கொடுக்குறாங்கண்ணா.
ஆ ஆ ஆ ஆ ஆ
ஓட்டு போகிறவங்களும் வச்சுக்கிறீங்க எத்தனை பேருங்கோ.
புளி இருக்கிற புளி
ஒன்றும் இல்லை, அங்கே வந்து வேறு
அட அந்தெல்லாம் திண்டுக்கல் நத்தத்துக்கு அந்தாலும் போயிட்டு பூரா வெள்ளாமையே புளிய மறந்தேன்
பூராமே புளி புளி மரத்தை. இது என்னன்னா அன்றைய காலகட்டத்தில் வந்து ஒரு நிழலாக நல்லா இருக்கட்டும்னு மரம் வந்து வச்சுட்டாங்க.
வச்சாங்க. ரோட்டோரத்தில் வச்சுட்டு ஒரு நல்லதுக்கு வச்சுட்டாங்க. இன்னைக்கு இழுத்தோம்.
பஞ்சர்
பஞ்சர் பஞ்சர்.
இது அடாடா தான் லோடை வச்சுட்டு பஞ்சரோட போகுது.
பஞ்சர்.
ஆ
அதனால தான் ஸ்லோவாக போகிறாங்க.
போகலாம் போ, போலாம் போகுது வண்டி.
ஏய் என்ன பண்ண முடியும்?
ஆ ஓவர் லோடு, அத்தனை லோடை போட்டால் அப்புறம் என்ன வண்டி கிடக்கு பாருங்க. பூராமே மரத்தை பூரா பிடுங்கிருக்காங்க.
பூராமே இதெல்லாம் வருது. அந்த கட்டையெல்லாம் புளி மரம் தான், எல்லாமே புளி மரம் தான் இருக்குது.
வேறு எத்தா அடே அப்பா தாச்சு வாட்டு புளிய மரம் கிடக்குறது.
அதெல்லாம் சர்வசாதாரணமாக நூற்றம்பது இரநூறு வருஷம் இருக்குங்க அது.
ஆமாம் ஆமாம்.
அப்புறம் அன்னைக்கு வந்து அது வச்சாங்கன்னா
ஆ
அன்னைக்கு வந்து ஆறு கண்டாங்க இந்த மாதிரி எல்லாம் வண்டி வாகனம் வளர்ச்சியாம்னு ஆறு கண்டம் கண்டாங்க.
வளர்ச்சியாகும். ஆமாம், அன்னைக்கெல்லாம் மாட்டு வண்டியிலையும் குதிரை வண்டியிலையும் போயிட்டு வந்துட்டு இருந்தாங்க.
ஆ மாட்டு வண்டியில் போகும்,
ஆ,
வண்டிகளுக்கு தான் போய் மரம் வந்தது.
ஏன்னா நம்மளுக்கு தெரிஞ்சே நாம் நாங்கள் கோயிலுக்கு போகிறது வரதுன்னா இல்லை மாட்டு வண்டி பூட்டிகிட்டு தான் போவோம்.
மாட்டு வண்டி மாட்டு
எங்கள் ஊரில் முச்சாமி கவுண்டர் மாட்டு வண்டி இருக்குது. அப்புறம் அவர் பூட்டிட்டு சந்தைக்கெல்லாம் போவார். அரிசி மூட்டை இதெல்லாம் எடுத்துகிட்டு வரதெல்லாம் அவர் வண்டியிலேயே போயிட்டு வந்துடுவாங்க.
ஆமாம் அரிசி சந்தை சாமானமெல்லாம் கொண்டு போகிறது பூட்டு வண்டினா அடியில் மாட்டுக்கு தேவையான தட்டு, அதுக்கு இந்தல்ல வண்டி வாகனத்தில் யாராவது வந்தாங்கன்னா பார்க்கறக்கு மாட்டு வண்டி நைட்டில் போகுதுன்னு அடியில் ஒரு அரிக்கல் லைட் ஒன்று, கொலாப் லைட் அரிக்கல் லைட் தொங்க விட்டுருவாங்க.
ம், ஆமாங்க. ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ ஆ
அது அது பாட்டுக்கு அதை எரிச்சுட்டு ஆடிக்கிட்டே வரும்.
பார்க்குறக்கே சூப்பராக இருக்குது கரகத்தை.
சூப்பராக இருக்கு.
ஆ,
நாலு வண்டி அஞ்சு வண்டி போகும்.
நீ எல்லாம் அந்த வாழ்க்கை கிடைக்குமா?
அதெல்லாம் நீ அதெல்லாம் நீ எக்கோடி காலத்துக்கு கிடைக்காது.
மிஷின் ம் மிஷின் மிஷினரி ஆகி போச்சு எல்லாமே. கரகத்தை. இதெல்லாம் இன்னும் ரோடு வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. இப்போ தான் ஆரம்பிச்சிருப்பாங்க அடுத்து. இது இன்னும் இதெல்லாம் ரொம்ப நாள் ஆகும் வேலை முடியறதுக்கு. ஒரு சைடு மட்டும் தோண்டி இது பண்ணிட்டு இருக்காங்க. நான் பார்த்தீங்கன்னா குமரங்குன்று கோயில் போகிறக்கு ரைட்டில் போகணும். குமரங்குன்றுக்கு பக்கமாக வந்திருக்கிறேங்க. இந்த பஸ் ஸ்டாப் குமரங்குன்று. ஆறு அடிச்சுப்போம்.
ஒரு நாற்பது வருஷத்துக்கு முன்னாலேங்க நான்லாம் சின்ன பையனாக இருக்கையில் கார் பேர் தான் பத்மினிங்க.
ஆ ஆ ஆ
அதான் பத்மினி வருது அப்படிம்பா ஆணு. அப்போல்லாம் வந்து சினிமா நடிகை பத்மினி இருக்கிறாப்புல இல்லை.
ஆ ஆ
ஓ சினிமா நடிகை பத்மினி அந்த காரில் வருவாளாட்டா இருக்குன்னு ஓடி ஓடி பார்க்கறது அந்த காரை.
ஆ
அப்புறமா தேக்கான்னு தெரிஞ்சு கொஞ்ச நாள் கழிச்சு பார்த்தா கார் பேரே பத்மினி தான். அப்படியெல்லாம் இருந்த காலங்க அது.
ஆ
இன்னைக்கு சாதாரணமாக நம்ம தமிழ்நாட்டை Rolls Royce, Jaguar, B M W, Audi, Benz எல்லாம் ஏகப்பட்டதை பார்க்குறேங்க.
ஆ ஆ எல்லா வண்டியும் ஓடுது. ஓ,
பாலம் பாருங்க
எல்லாம் வேலை நடந்துட்டு இருக்குதுங்க. ஆனால் போக்குவரத்துக்கு ஒன்றும் டிஸ்டர்ப் இல்லை. போக்குவரத்துக்கெல்லாம் அது பாட்டுக்கு வர வண்டி வர போகிற வண்டிக்கெல்லாம் இடைஞ்சல் இல்லாமல் தான் ரோடு போட்டுருக்குறாங்க. அதனால் இன்னும் சீசன் டைம் ஆகும்போது அதிகமான போக்குவரத்து ஆயிரும். ஆனால் வேலையும் ஓரளவுக்கு வேகமாக தான் நடந்துட்டு இருக்க மாட்டேங்குது பார்த்தா. இந்த ஏரியா ஃபுல்லாமே புளி மரம் இருந்துச்சுங்க. இதெல்லாம் பிடுங்கி இந்தெல்லாம் ஓரமாக நட்டியிருக்காங்க வரும்.
கேட்குறாங்க. அப்போ ஒன்று ரெண்டு வந்திருக்குது எல்லாம்
அதெல்லாம் நிறைய வறண்டு போச்சு. ஒன்று ரெண்டு தழைச்சிருக்குது. திரும்பவும் இந்த மாதிரி உருவாக்குறது சிரமம். இதெல்லாம் கவர்மெண்ட் பார்த்து நினச்சி ஏதாச்சும் பண்ணால் உண்டு.
இந்த ரோட்டில் கனரக வாகனமெல்லாம் டிப்பர் லாரிகள்லாம் நிறைய ஓடுது. கொஞ்சம் கவனமாக வந்துக்கோணும். எல்லாமே பூராமே லோடு வண்டிங்க.
ஆமா.
ரோடு போடுறதுக்கு நிறைய வண்டி குறுக்கி மறுக்கியும் போயிட்டு வந்துட்டு இருக்குது. வர்றவங்க கவனமாக பார்த்து வாங்க. சரும் புறமெல்லாம் போக முடியாது. எப்படியோ அந்த ஊட்டி சீசன் ஆரம்பிக்கிறதுக்குள்ளே ரோடை போட்டு முடிச்சிட்டாங்கன்னா ஓரளவுக்கு டிராஃபிக் இல்லாமல் இருக்குது. இது எந்த இடம்னது ஊர் பேர் ஒன்றும் தெரிய மாட்டேங்குது. இந்த இடமெல்லாம் பாலம் கட்டிக்கிட்டு இருக்கிறாங்க.
ம்.
இங்கேருந்தே வேலையை ஆரம்பிச்சிட்டாங்க. பூரா ரெண்டு கடையும் முளோச்சுன்னு ரோடே அடிக்கிற அளவுக்கு அப்படியே தெரியுது.
ம்.
ஆ ஆ பூண்டுக்கு மட்டும்
பூண்டுக்கு உங்களுக்கு மட்டும் தனியா.
மேட்டுப்பாளையத்தில் பூரா. அப்புறம் காய்கறின்னா மேட்டுப்பாளையம், கள்ளிமந்தையம், ஒட்டன்சத்திரம்.
ஆமாங்க.
ஒட்டன்சத்திரம் மெயின் மார்க்கெட்டு.
இது ஊட்டியிலிருந்து வாரதுக்கு வந்துன்னா இங்க மேட்டுப்பாளையம் தான் பயங்கரமான இது.
ஆ ஆ மேட்டுப்பாளையம் தான். ஊட்டி தான் மா ஊட்டியில் இருக்கிற பூரா எல்லாமே பூரா இங்கே தான் கீழே வருது. ஆனால் இப்போ அங்கேயே எல்லாம் பூரா எப்படி நம்ம பனியன் கம்பெனி இருக்கலாம் பையர் இருக்கிறாங்க.
அந்த மாதிரி இருக்கிறாங்க.
அந்த மாதிரி காய்கறிகளை வெளிநாடு வாங்கி எக்ஸ்போர்ட் பண்ணுறதுக்கு பையரு வந்துட்டாங்கண்ணா இன்னும் கொஞ்சம் நாள்ல நம்மளுக்குமே விலை ஏறும்.
ஆமாங்க. பையர் பையர் இருக்கிறாங்க.
அப்புறம் இப்போ வைக்கிறதெல்லாம் ஃபாரின் காய்கறி தான் வைக்கிறாங்க.
ஆ நீங்க ஒண்ணும் இல்லை, இதே வந்து உருளைக்கிழங்கு இருக்குது பாத்தீங்களா?
ஆ ஆ
நம்ம ஊட்டி உருளைக்கிழங்குன்னு சொல்லி நீங்க அங்க வாங்கி சாப்பிட்றாங்களே அந்த உருளைக்கிழங்கினுடைய டேஸ்டே வேறங்க.
ம் ம் ஆ ஆ ஆமாம், நான் அன்னைக்கு நான் வேலைக்கு போயிட்டு அந்த வாங்கிட்டு என்ன டேஸ்ட்டாக இருக்குது என்ன கணக்கு நம்மளுக்கு வர்றது எல்லாமே செகண்ட் குவாலிட்டி தான் வர மாட்டேங்குது.
பாத்தீங்களா? வாங்கிட்டு வந்த மிளகு பட்டை கலப்புறது செகண்ட் குவாலிட்டி தான் வருதுங்க. நம்ம
ஃபஸ்ட்டு எல்லாம் எக்ஸ்போர்ட் பண்ணிடுவாங்க இருக்குது.
எக்ஸ்போர்ட்.
அது கேரட்டே கைச்சோடுக்குன்னா கறக்கா.
ஆமாங்க, அதெல்லாம் வந்து எக்ஸ்போர்ட் பண்ணிடுறாங்க.
ஆ ஆ ஆ சும்மா கீழே நாட்டை நிற்கிது கறக்கா.
அப்புறம் அதெல்லாம் ரேட் வச்சிடலண்ணா.
ஆமாம் ஆமாம். செந்தூர் மருத்துவமனை நம்ம கரெக்டாக இப்போ பொகலூர் பொகலூர் வந்திருக்கிறோங்க.
ம்.
மேட்டுப்பாளையத்துலேருந்து அன்னூர் நோக்கி போயிட்டுருக்குறோங்க. அதில் வந்து பொகலூர் அப்படிங்கிற இடத்துக்கு வந்திருக்கிறோம். இப்போ நம்ம கரெக்டாக பொகலூர் தாண்டி அந்த திருப்பூர் கூட்டு குடிநீர் திட்டத்துக்கு பம்பிங் ஸ்டேஷன் இருக்கு பாருங்க, அந்த இடத்த கிராஸ் பண்ணிட்டு இருக்கிறோம். இந்த ஏரியாவில் விவசாயம் பார்த்தீங்கன்னா எல்லாமே போட்டிருக்கிறாங்க. வாழை, அப்புறம் கருவேப்பந்தழை அதிகம். வேற ஒன்று ரெண்டு கரும்பும் வச்சுருக்காங்க. வண்டி பார்த்துவோம்.
ஸ்லோவாக பண்ணி போய்க்கிறா, பட்டுற போகுது. வாழை மெயின் விவசாயம். அன்னைக்கெல்லாம் ஒரு கட்டாப்பு ஊரில் பஞ்சம் வந்துன்னா லாரியில் தண்ணி வாங்கி ஊற்றி வாழை காப்பாற்றினாங்க. கரெக்டாக வாழை ஈனி அந்த டைம் ஒரு மழை இல்லாமல் போச்சு பாருங்க. ஊரை லாரி தண்ணி வாங்கி வாங்கி ஊற்றி வாழை காப்பாற்றினாங்க. இந்த ஏரியாவுக்கான இப்போ வந்து எல்லாம் அத்திக்கடவு தண்ணி வந்துட்டு இருக்கிறதுனால நல்லா செல்வாக்கு ஆகி போச்சுங்க எல்லாம்.
எல்லா கிணறு குட்டையில போறல எல்லாம் தண்ணி வழுகி நிற்கும்.
ம் இந்த ஏரியாவும் எல்லாம் இப்படி இருக்குது. இடம் போக்குவரத்து வாங்குறவங்க அப்படியே பார்த்துக்குங்க. இந்த ஏரியா இந்த டெவலப் ஆகிட்டு இருக்குது. இந்த ரோடு இப்படி அகலம் பண்ணும் போது நம்ம நிகர் இல்லாத வளர்ச்சியாகுது. தண்ணிக்கும் இந்த ஏரியா கொஞ்சம் பிரச்சனை இல்லாமல் இருக்குது. இப்போ நான் வந்திருக்கிற ஒரு குறுக்களையும் பாளையம். அப்படியே ஸ்லோவாக போவையா, வரைக்கும் ஒரு ஹோட்டலுக்கு சாப்பிட்றோம், சாப்பிட்டுக்கலாம். அப்படியே அந்த லட்சுமி மேசில் கேட்டு பார்ப்போமா பாரு, அப்படி கடைக்குள்ள கூட்டமாக இருக்குதுன்னு பாரு. இல்லாட்டி அவருக்கு ஓரம் போட்டுக்கலாம். ஆ வா, லெஃப்ட் வா, லெஃப்ட் வா.
ஆ
அங்கே கூட போடு, அந்த வாழை தொப்புட்டு போடு. ஏன்னா அங்கே போய் சாப்பிட்டுக்கலாம்.
ம்
சாப்பிட்டு வந்து வீடியோ கன்னியூ பண்ணி காட்டுறோங்க. பக்கமாக வந்தாச்சுங்க. அவனை அன்னூருக்கு பக்கமாக வந்துட்டாங்க. சாப்பிட்டு வந்துட்டாங்க. சாப்பிட்டு வண்டி எடுத்துட்டோங்க. குறுக்களையும் பாலத்துலேருந்து அன்னூர் போயிட்டு இருக்கிறோம். இந்த ஏரியா எல்லாமே ரோடு வேலை ஓரளவுக்கு முடிஞ்சது. சும்மா கொஞ்சம் கொஞ்சம் பெட்டு பெட்டாக போட்டுட்ருக்காங்க. பக்கமாக வந்திருக்கிறோம். இந்த இடமெல்லாம் பூரா புளிய மரம் நிறைய இருந்துச்சு. எல்லாம் வெட்டிட்டு தான் ரோடு போட்டிருக்காங்க. அவங்கள சொல்லியும் குற்றம் இல்லை, வேறு வழி இல்லை. எது வளர்ச்சின்னு கேட்டால் ரோட்டை அகலம் பண்ணுறதா வளர்ச்சியான்னு கேட்டால் சொல்ல முடியாதுங்க. இயற்கையை அழிச்சிட்டு தான் இத்தனை காலமாக மனுஷன் வ வளர்ந்துட்டு வந்திருக்கிறேன். நாளடைவில் தேவைகள் அதிகமாகும் போது அப்புறம் ஒன்றும் பண்ண முடியாது. இட பற்றாக்குறை அந்த மாதிரி அப்புறம் மரத்தையும் வெட்டுறாங்க. அதுக்கு வந்து மாற்று வழி மறுபடியும் ஏதோ ஒரு பக்கம் வச்சு விட்டாங்கன்னா பரவாயில்ல. ரோடு ப பத்தாவது நாள் நிறைய விபத்து நடக்குது அப்படின்னு சொல்கிறாங்க. சரி ரைட்டு, அதுக்கு மறுபடியும் மாற்று வழியே தன்னால் இருந்த மரம் வெட்டியிருக்கிறோம். அதுக்கு ஏதோ ஒரு பக்கம் வச்சு வளர்த்திக்கிட்டா பரவாயில்ல. நாம் கரெக்டாக இன்னொரு பஸ் ஸ்டாண்டு வந்துட்டாங்க. இதோட இந்த வீடியோ முடிஞ்சது. அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. இந்த ரோடு இந்த கண்டிஷனில் வேலை முடிஞ்சிருக்குது. இன்னுமே இன்னும் வெகு நாள் ஆக மாட்டேன் தெரியுதுங்க இந்த ரோடு முடியறதுக்கு. அன்னூர் பஸ் ஸ்டாண்டு ரைட்டில் போனோம்னா கோயம்புத்தூர்,
ஸ்ட்ரைட்டா போனா திருப்பூர்.
ஸ்ட்ரெயிட்டாக போனால் அவினாசி, லெஃப்டில் போனோம்னா சத்தி, புளியம்பட்டி சத்தி. நன்றி, வணக்கம். அடுத்த வீடியோவில் சந்திப்போங்க. இந்த வீடியோ ஊர்பட்ட லென்த்தாக போச்சு. அடுத்த.